கொடுப்பா.
இந்தாங்க ஆயா.
யாருமா உங்க பேரனா?
குழந்தைக்கு அப்பா அம்மா கிடையாதும்மா. நான் தான் வளர்த்துக்கின்னு இருக்கிறேன். நான் பெற்ற பிள்ளைங்க என்னையும் விட்டு போயிடுத்துங்க. அந்த பிள்ளைக்கு எனக்கும் பிறகாலம் யார் கஞ்சி ஊற்றி யார் பார்த்துக்குவாங்கன்னு தெரியலம்மா.
தம்பி இங்கே வாப்பா. உன் பேர் என்னப்பா?
அபி.
என்னங்க
ஒன் மினிட்டா.
உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும். அவனை இட்டுக்கிட்டு வீட்டுக்கெலாம் போக முடியாது.
அவனை பார்க்கவே கஷ்டமா இருக்கு. நம்ம கூட கூட்டிட்டு போலாமே.
நம்ம ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்போ மூணாவது அவனும் கஷ்டப்படணுமா?
நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ ஒன்றும் சொல்ல வேணாம். நான் சொல்றதை நீ கேளு. எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஒவ்வொரு மந்த் எப்படி போயிட்டு இருக்கு தெரியுமா?
அப்போ நமக்கு குழந்தை பிறந்தாலும் இப்படி தான் சொல்லுவீங்களா?
நான் இவ்வளோ சொல்றேன், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டியா? உனக்கு வேணா அவனை இட்டுன்னு போய் வளர்த்துக்கோ. நான் உனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஓகே?
அப்போ நானும் என் சந்தோஷமும் உங்களுக்கு முக்கியம் இல்லை.
அப்படி நினைக்கிறேன்னா நீ நினைச்சுக்கோ.
அப்பா, அம்மாவை திட்டாதீங்க.